வருகிற குரு பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் பதினைந்தாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் இருபதாம் தேதியும் நிகழவுள்ளது. இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல மகர ராசியிலிருந்து குரு பார்க்கும் இடங்களில் உள்ள ராசிக்காரர்கள் கோடி நன்மையை கிடைக்கப் பெறப்போகிறீர்கள் இந்த குரு பெயர்ச்சியில். அப்படி ராஜயோகத்தையும் குபேர யோகத்தையும் பெறும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்ப்போம். முதலாவதாக ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை கடந்த ஒரு வருட காலகட்டமாகவே அஷ்டம குருவாக எட்டாம் இடத்திலிருந்து உங்களை பாடாத பாடுபடுத்தி இருப்பார் குரு பகவான். வாழ்க்கையில் படக்கூடாத அவமானங்களையும் சந்தித்து வந்துவிட்டீர்கள் இந்த ஒரு வருட காலகட்டத்தில். அஷ்டம குருவால் உடல்நல பிரச்சனைகள் அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். மேலும் பொருளாதார பிரச்சனை பற்றி சொல்லவே வேணாம். உடல் அளவிலும் மனதளவிலும் அதிக கஷ்டங்களை சந்தித்து விட்டீர்கள் இந்த அஷ்டம குரு காலகட்டத்தில். போன குரு பெயர்ச்சியிலிருந்து தேவையில்லாத கஷ்டங்களையும் தொந்தரவுகளையும் சந்தித்து வந்து விட்டீர்கள். மேலும் நீங்கள் முயற்சித்த காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டிருக்கும். கை கேட்டியது வாய்க்கேட்டாத சூழ்நிலை தான் இருந்திருக்கும் இந்த ஒரு வருட காலகட்டத்தில். தொழிலிலும் சரி வேலையிலும் சரி கஷ்டங்கள் தான் மிஞ்சியிருக்கும். கடன்களில் தான் காலமே கழிந்து கொண்டிருக்கிறது இன்று வரை. இப்படி எட்டாம் இடத்திலிருந்து கஷ்டத்தை தந்து வந்த குரு பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு குரு பகவான் உங்களது ஜென்ம ராசி மூன்றாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். இப்படிப்பட்ட அமைப்பு மிகவும் சிறப்பான அமைப்பு தான் என்று சொல்ல வேண்டும். இனி உங்களது வாழ்க்கையில் வசந்த காற்று தான் வீசப்போகிறது ஒன்பதாம் இட குரு பெயர்ச்சியினால். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இனி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இதுவரை பட்டு வந்த கஷ்ட நஷ்டங்கள் அடியோடு ஒழிந்துவிடப் போகிறது என்று தான் சொல்ல வேண்டும். இனி நீங்கள் தொட்டது தொடங்கும் காலம்தான் நூறு சதவீதம். இந்த சமயத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயம் நிச்சயம் நடைபெறப் போகிறது உங்களது வாழ்க்கையில். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி வரப்போகிறது. மொத்தத்தில் நூறு சதவீதம் நல்ல ராஜயோக பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு. இந்த ராஜயோக காலகட்டத்தில் திருமண பாக்கியம், குழந்தை பேறு, வீடு வாகன சேர்க்கை போன்ற யோகத்தை அனுபவிக்கும் காலமும் சிறப்பாகவே இருக்கப் போகிறது உங்களது வாழ்க்கையில். நீண்ட காலமாக தாமதப்பட்டு தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடத்தி முடிப்பீர்கள். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் இருந்த பின்னடைவு நீங்கி தொழிலில் முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கப் போகிறது. மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான ராஜயோக பயிற்சியாகவே அமையப் போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்ததாக ராஜயோக பெறும் ராசி கடகராசி. கடகராசியை பொறுத்தவரை கடந்த ஒரு வருடமாக குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வந்தார். ஆறாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களை பல படுத்தல்கள் படுத்தி கொண்டிருந்திருப்பார். அதுவும் கொஞ்ச நஞ்ச படுத்தல்களாக படுத்தியிருப்பார். வாழ்க்கையின் இறுதிக்கே செல்லும் அளவிற்கு பல பிரச்சனைகள் கொடுத்து வந்திருப்பார் இந்த காலகட்டத்தில். மனப்பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, உடல்நல பிரச்சனை என பல பிரச்சனைகளை குரு பகவான் கொடுத்து வந்தார். உங்களை தேடி பிரச்சனைகள் எப்பொழுதும் வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த தேவையில்லாத பிரச்சனைகளால் மனக்கவலையும் தொந்தரவுகளும் உங்கள் மனதை போட்டு அரித்து கொண்டே இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில். பண கஷ்டம், மன கஷ்டம் இரண்டும் உங்களை ஆட்டி படைத்திருக்கும் இந்த ஒரு வருட காலகட்டத்தில். ஆறாம் இடத்தில் இருந்த குரு பகவானால் அவஸ்தைகள் தான் அதிகமாக இருந்திருக்கும் உங்களது வாழ்க்கையில். இப்படி பல கஷ்டங்களை அனுபவித்து வரும் கடகராசி என்பவர்களுக்கு நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சியில் குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார்.
ஏழாம் இடத்தில் பெயர்ச்சியாவதால் பல வகையிலும் நல்ல பாசிட்டிவான பலன்களை பெறப்போகிறீர்கள் உங்களது வாழ்க்கையில். ஏழாம் இடம் என்பது மிகவும் யோகமான இடமாகும். எனவே கடகராசி அன்பர்களுக்கு இந்த ராஜயோக காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே அமையப்போகிறது. ராகு கேது பெயர்ச்சி மிகவும் சிறப்பாக இருப்பதால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிகவும் மகிழ்ச்சியான காலத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள் கடகராசி அன்பர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியப் போகிறது. வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கமே அமையப் போகிறது. இதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தக்கூடிய பெயர்ச்சியாகவே இருக்கப் போகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏழாம் இட குருவால் ஏற்றமான பலன்களையே பெறப்போகிறீர்கள் இந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் லாபஸ்தானம் ஜென்ம ராசியை பார்வை செய்வதால் இன்னும் சிறப்பான பலன்களையே பெறப்போகிறீர்கள் இந்த காலகட்டத்தில். மேலும் கடந்த காலகட்டத்தில் இழந்ததை வட்டியோடு பெறப்போகிற சுபமான பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையப்போகிறது. மேலும் கடகராசிக்காரர்களுக்கு குரு பலன் வந்திருப்பதால் தடைப்பட்டிருந்த அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடத்தி முடிப்பீர்கள். ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவினால் தொட்டது துலங்கும் காலமாகவே இந்த காலகட்டம் அமையப்போகிறது. மேலும் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். எதிர்பார்த்த மற்றும் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் கைக்கு வந்து சேரப்போகிறது இந்த காலகட்டத்தில். எனவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களை யாராலும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது என்ற சூழ்நிலை உருவாகப் போகிறது உங்களது வாழ்க்கையில். எனவே இந்த ராஜயோக பயிற்சி உங்களுக்கு மிகவும் சிறப்பான பயிற்சியாகவே அமையப்போகிறது நூறு சதவீதம். அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சியில் ராஜயோகத்தை பெறும் ராசி கன்னி ராசி. கடந்த ஒரு வருடமாக ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் இருந்தார். நான்காம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களை பெரிதாக ஒன்றும் சாதிக்க விடாமல் தடுத்து வந்தார். ஒரு வருடமாக எந்தவித முன்னேற்றத்தையும் கண்டிருக்க மாட்டீர்கள் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக கடந்த இரண்டு வருடமாகவே வாழ்க்கையில் எந்த நல்லதும் இல்லை. இரண்டு வருடம், அதாவது இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இட குருவால் உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை என பிரச்சனை மேல் பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். பல நல்ல காரியங்கள் முடியும் தருவாயில் தடைபட்டு சென்றிருக்கும் உங்களது வாழ்க்கையில். அப்படி பல கஷ்டங்களை சந்தித்து வந்த இரண்டு வருட காலகட்டத்திற்கு பிறகு குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். இந்த ஐந்தாம் இடத்திலிருந்து குரு பகவான் பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் மற்றும் ஜென்ம ராசியை பார்ப்பது மிகவும் யோகமான சிறப்பான அமைப்பாகும். எனவே குரு பகவான் இந்த காலத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு பல வழிகளிலும் முன்னேற்றத்தையே செய்ய போகிறார். இந்த சமயத்தில் பெருமளவு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பணவரவையுமே அள்ளித்தரப்போகிறார் குரு பகவான் உங்களது வாழ்க்கையில். மேலும் குரு பகவானின் அருளினால் வாழ்க்கையில் சகலவித சௌபாக்கியத்தையுமே பெறப்போகிறீர்கள் கன்னிராசி அன்பர்கள். இந்த ராஜயோக காலகட்டம் கன்னிராசி அன்பர்களுக்கு வசந்த காலமாகத்தான் அமையப் போகிறது. குறிப்பாக உடல்நல பிரச்சனைகள் முற்றிலும் குணமாக போகிறது. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசி அன்பர்களுக்கு மிகவும் சிறப்பான பயிற்சியாகவே அமையப் போகிறது. அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சியால் ராஜயோகத்தை பெறும் ராசி தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தவரை கடந்த இரண்டு வருடமாக நேரம் சரியில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இரண்டு வருடம் என்று கூட சொல்ல முடியாது. ஏழரை சனி எப்பொழுது ஆரம்பித்ததோ அப்பொழுதிருந்தே தனுசு ராசிக்காரர்களுக்கு நேரம் சரியில்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
ஏழரை சனி தொடங்கியதிலிருந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் சிக்கல்களும் தொந்தரவுகளும் கஷ்டங்களும் தான் அனுபவித்து வருகிறீர்கள். மன கஷ்டம் ஒரு புறம் இருக்க உடல்நல பிரச்சனைகளும் உங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது இன்று வரை. மேலும் ஒரு பிரச்சனை போனால் அடுத்த பிரச்சனை என ஒன்றன் பின் ஒன்றாக வரிசை கட்டி உங்களை பாடாய்படுத்திக் கொண்டிருக்கிறது. வேலை இழப்பு, தொழிலின் மந்த நிலை என பல சிக்கல்களை சந்தித்து வருகிறீர்கள் இன்று வரை. வரவேண்டிய பணம் தடைபடுதல், கடன் பிரச்சனை, நகை அடமானம் என எல்லா பிரச்சனைகளும் உங்களை ஒரு வழி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு விடிவு காலமாக இப்பொழுது வரக்கூடிய குரு பெயர்ச்சி அமையப்போகிறது. இப்பொழுது குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். இதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் காலகட்டமாகவே இந்த ராஜயோக காலகட்டம் அமையப்போகிறது. தன வாக்குஸ்தானம் எனும் இரண்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறு, எட்டு மற்றும் பத்தாம் இடத்தை பார்ப்பது மிகவும் சிறப்பான அமைப்பாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நூறு சதவீதம் அமோகமாக அமையப்போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த குரு பெயர்ச்சி மிக மிக சிறப்பான பயிற்சி என சொல்வதை தவிர வேறு வார்த்தை இல்லை உங்களுக்கு. இனி உங்களை யாராலும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. இந்த ராஜயோகம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பெருமளவு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையுமே தரப்போகிறது. இத்தனை நாள் உங்களை ஆட்டி படைத்து வந்த கெட்ட நேரம் அடியோடு ஒழிந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இனி நல்ல காலம்தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு. இனி புகழ், அந்தஸ்து, மனமகிழ்ச்சி என அனைத்துமே கிட்டி சுபயோக வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள் இந்த ராஜயோக காலகட்டத்தில். அடுத்ததாக குரு பெயர்ச்சியால் ராஜயோகத்தை பெறும் ராசி மீனராசி. மீனராசியை பொறுத்தவரை கடந்த ஒரு வருடமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களை பல வழிகளிலும் பாடாய்படுத்தி இருப்பார். மேலும் உடல்நல பிரச்சனை, வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இன்மை என பல கஷ்டங்களை பார்த்து வருகிறீர்கள் இந்த காலகட்டத்தில். வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, மனப்பிரச்சனை என கஷ்டங்களை பத்தாம் இட குரு தந்து வந்தார். மேலும் இந்த வருடம் முழுவதுமே ஒரு விதமான மந்த நிலையை குரு பகவான் தந்திருப்பார். அப்படி பல கஷ்டங்களை சந்தித்து வந்த மீனராசி என்பர்களுக்கு இனி வரப்போகும் குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பான ராஜயோக பயிற்சியாகவே அமையப்போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாவது பல வழிகளிலும் உங்களுக்கு லாபத்தை கொட்டித்தரும் பயிற்சியாகவே அமையப்போகிறது. மேலும் பதினொன்றாம் இடத்தில் இருந்து மூன்று, ஐந்து மற்றும் ஏழாம் இடத்தில் குருவின் பார்வை விழுகிறது. இதனால் உங்களது வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லப் போகிறார் குரு பகவான். மனப்பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை தீரப்போகிறது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாற்றமடையப் போகிறது. இத்தனை நாள் உங்களை அரித்துக் கொண்டிருந்த பிரச்சனைகள் உங்கள் மனதை விட்டு விலகப் போகிறது. மேலும் ஒரு வருட காலங்களாக உங்களுக்கு இருந்த பொருளாதார பிரச்சனை, உடல்நல பிரச்சனை அனைத்துமே முற்றிலும் தீரப்போகிற காலகட்டமாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையப் போகிறது. வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையுமே பெறப்போகிறீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சியினால் குடும்பம் குதூகலமாக மாறப்போகிறது. வீட்டிலும் சரி வெளியிடத்திலும் சரி உங்களது கையே ஓங்கி இருக்கப் போகிறது. மேலும் நீண்ட நாட்களாக வேலை தேடி காத்து கொண்டிருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல வேலை அமையப் போகிறது. தொழிலில் இருந்த மந்த நிலை நீங்கி லாபங்களும் வருமானமும் அதிகரிக்கும் காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமையப் போகிறது. மொத்தத்தில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மீனராசிக்காரர்களின் வாழ்க்கை நூறு சதவீதம் சிறப்பாக மாறப்போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
எனவே மீனராசி என்பவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு பிறகு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பான பெயர்ச்சியாகவே அமையப்போகிறது. உங்களது வாழ்வில் இதுவரை ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து கலைந்து உங்களது வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல இந்த குரு பெயர்ச்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.